இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நீங்கள் பல நன்மைகளை செய்திருக்கின்றீர்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்பதற்கும் ஒரு திட்டத்தை தீட்டிருக்கிறீர்கள். நான் இந்த பாராளுமன்றத்தில் இருக்கும் வரையிலே 2-3 விடயங்களை நான் பேசிக்கொண்டே இருப்பேன். கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற அந்த திட்டத்திலே நீங்கள் இதுவரையில் ஒரு முஸ்லிம் ஒரு தமிழ் உறுப்பினர் நீங்கள் தெரிவு செய்யாமல் இருக்கிறார். கவலையான விஷயம். அதனை நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். கௌரவ அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கிறீர்கள், எல்லோரும் சேர்ந்து. நாங்கள் கேட்பது தவறு என்று நினைக்கக்கூடாது, இனவாதம் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன் கிளீன் ஸ்ரீலங்காவிலே எங்களுடைய சமூகத்தைச் சேர்ந்த 2 உறுப்பினர்கள் ஆணைக்குழு இருக்க முடியாது என்ற காரணத்தை சொல்ல வேண்டும். அல்லது இதை யாரும் இயக்குகிறார்களா என்ற விஷயத்தை இந்த சபைக்கு சொல்ல வேண்டும். இது ஒரு பாராளுமன்றம். இந்த உச்சமான பாராளுமன்றத்திலே நாங்கள் தீர்மானங்களை எடுக்கின்றோம். நீங்கள் கடந்த காலங்களில் பாருங்கள், இந்த 225 கதிரைகள் இருக்கிறது. ஆட்கள் தான் மாறுகிறோம். ஆளுங்கட்சி என்றும் எதிர்கட்சி என்றும் அமைச்சர்கள் என்றும் நாங்கள் மாறுகின்றோம். ஆனால் கதிரைகள் ஆசனங்கள் அப்படியே இருக்கிறது. எனவே நாங்கள் நீதி நியாயமாக நடக்க வேண்டும் என்று நான் உங்களை எங்கள் மக்கள் சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.